தமிழ்நாட்டின் புதிய நம்பிக்கை தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் என ஜன் சுராஜ் கட்சி தலைவர் பிரசாந்த் கிஷோர் தெரிவித்துள்ளார். பூஞ்சேரியில் நடைபெற்ற தவெக விழாவில் பேசிய அவர், தேர்தல் வியூக வகுப்பாளராக நான் வரவில்லை என்றும் ஒரு நண்பனாக விஜய்க்கு உதவ வந்திருப்பதாகவும் கூறினார். ஊழல், வகுப்புவாதம், வாரிசு அரசியல்தான் தமிழகத்தின் பிரச்சினை என விமர்சனம் செய்த பிரசாந்த் கிஷோர், விஜய் தலைமையிலான தமிழக வெற்றிக் கழகம் மாற்றத்தை ஏற்படுத்தும் என்றார். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் ஜன் சுராஜ் கட்சி தலைவர் பிரசாந்த் கிஷோரை அழைத்து விழா மேடையில் அமர வைத்தார். கட்சியின் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா நிகழ்வில் விஜய் மேடை ஏறினார். சில நிமிடத்தில் மைக் அருகே சென்ற தவெக தலைவர் விஜய் கீழே இருந்த ஜன் சுராஜ் கட்சி தலைவர் பிரசாந்த் கிஷோரை மேடைக்கு வருமாறு அழைப்பு விடுத்தார்.
திரு பிரசாந்த் கிஷோர் அவர்களையும் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
தவெக தலைவர் விஜயின் அழைப்பை ஏற்று பிரசாந்த் கிஷோர் விழா மேடை ஏறினார். முன்னதாக தமிழக வெற்றிக் கழகத்தின் மாவட்ட பொறுப்பாளர்கள் அறிமுகப்படுத்தப்பட்டனர்.
அலாவுதீன் நாட்டை காப்பாற்ற போராடும் சாமானிய இளைஞனின் சுவாரஸ்ய கதை தினமும் இரவு எட்டு மணிக்கு.